வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு சுவையான சுலபமான சத்து நிறைந்த ஒரு தக்காளி தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது டூர்ஸ் அண்ட் ட்ராவல் போகிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. சாதம், டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே உகந்தது. மேலும் நம்ம இந்த தக்காளியில் தோல், விதை இதெல்லாமே எடுத்துட்டு செய்ய போகிறோம். அதுவும் ஒரு சுலபமான மெத்தடில் செய்ய போகிறோம். நீண்ட நாள் வரை நீங்கள் வச்சு பயன்படுத்தக்கூடிய ஒரு சைட் டிஷ். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு செய்து கொடுத்து அனுப்பலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், நான் எண்ணி ஒரு 10 தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கிலோ தக்காளி இது. மீடியம் சைஸில் 10 தக்காளி. காய் வெட்டாவோ மஞ்சள் கலராகவோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா ரெட் கலராக இருக்கணும். அதே மாதிரி குழ குழன்னு அழுந்துற மாதிரி இருக்கக்கூடாது. தக்காளி மேலே இந்த புள்ளி புள்ளியாக இருக்குதுன்னா அந்த மாதிரி தக்காளியும் எடுக்காதீங்க. நல்லா ப்ளெயினாக இருக்கணும். இதை நல்லா அலசி எடுத்துகிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஏன்னா அதில் ஈரத்தன்மை மேலே இருக்கக்கூடாது. நம்ம அலசுகிற தண்ணியோட ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. இப்போ இந்த அலசி எடுத்தது கூட நீங்கள் ஒரு கத்தி எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி பின்பக்கத்தில் ஒரு ஸ்லிட்டு இன்டூ மார்க் மாதிரி போட்டுருங்க. இதை நீங்கள் தக்காளியை கட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. மேல் தோல் மட்டும்தான் விரிவடையணும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்லிட் போட்டு வச்சுருங்க, இன்டூ மார்க். இந்த மாதிரி எல்லா தக்காளியிலையும் போட்டு வச்சுருங்க. இது வந்து நமக்கு தோல் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக இந்த ப்ராசஸ் நாம் செய்கிறோம். இப்போ நான் ஒரு 20 வரமிளகாய் போல் எடுத்துருக்கிறேன். இந்த வரமிளகாய்களை அப்படியே எடுத்து பயன்படுத்திடாதீங்க. அலசிட்டு தண்ணியை நல்லா வடிக்க போட்டுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு அதில். இப்போ புளி ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு புளி கண்டிப்பாக ஒரு 70 கிராம் புளியாவது நமக்கு தேவைப்படும். அந்த அளவுக்கு இந்த புளியில் வந்து இந்த கொட்டை, நார், இந்த சக்கைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை பார்த்து பார்த்து கண்டிப்பாக எடுத்துருங்க. நாள்பட்டு தங்க வைக்கக்கூடிய இந்த தொக்கு ஊறுகாய் வகைகளுக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்கக்கூடாது. மேலும் நம்ம அரைக்கும் போதும் இந்த கொட்டையெல்லாம் அரைப்படுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த சதை பகுதியை மட்டுமே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். நீங்கள் ஸ்டீமர் வச்சுருந்தீங்கன்னா ஸ்டீமரில் ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதி வந்துடணும். கொதி வந்ததுக்கப்புறமா முதல்ல ஒரு தட்டு வச்சு நான் இந்த காஞ்ச மிளகாய், புளி இது ரெண்டுத்தையும் ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிடுறேன். ஏன்னா எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வைக்கிறதுக்கு வந்துட்டு சரியாக இருக்காதுன்னு சொல்லிவிட்டு இதை மட்டும் ஒரு பிளேட்டில் வச்சிடுறேன். இதுக்கு மேலே இன்னொரு தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே நான் தக்காளியை வந்து அரேஞ்ச் பண்ணிட போகிறேன். நீங்கள் பெரிய ஸ்டீமர் பிளேட் வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒரே தட்டில் வச்சு அப்படியே நீங்கள் அவிச்சிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ தக்காளியும் இதே மாதிரி வச்சுருங்க. ஸோ இது எல்லாமே வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் போல் நீங்கள் ஆவி காட்டினீங்கன்னா போதும். அதனால தான் தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா வைக்கணும்னு சொல்கிறது. அதுக்கு மேலே வேக வைக்கக்கூடாது. தக்காளி குழஞ்சிடக்கூடாது, அது நீங்கள் பார்த்துக்கணும். மேல் தோல் நல்லா வரணும், அவ்வளோதான் நம்ம பண்ண போகிறது. இப்போ பாருங்கள், எடுத்தாலே தோல் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தோலை வந்து பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னா தோலை சேர்த்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தோலோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆனால் தோல் வேண்டான்னு நினைக்கிறவங்க இதை ரிமூவ் பண்ணிடலாம். அதற்காக தான் இந்த ப்ராசஸ். நான் வந்து தோல் ரிமூவ் பண்ணிடுவேன்.
ஏன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது சேர்த்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால நான் அதை வந்து ரிமூவ் பண்ணுறேன். மேலும் அந்த தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கேன்சர் ரெடியூசிங் ஏஜென்ட் வந்து அந்த தோலில் இருக்குது. நமக்கு பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணக்கூடியதெல்லாம் அதில் இருக்குது. அதனால தான் நம்ம சமையலில் தோலோடு சேர்த்து பயன்படுத்துகிறோம். இந்த தோலை அவிச்சு எடுத்த தோலை கூட அப்படியே மைக்ரோவேவில் போட்டு எடுத்தோ நல்லா பொடியாக்கி வச்சுட்டு கூட ஸ்டியூஸ்லெல்லாம் பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் அப்படியே அரைச்சி எடுத்து கூட நீங்கள் தொக்கு வகைகளில் பயன்படுத்தலாம். வேணான்றவங்க டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. தக்காளியை கட் பண்ணிவிட்டு அந்த நடுவில் இருக்கிற அந்த வெள்ளை பகுதியை கண்டிப்பாக நீக்கிடுங்க. ஏன்னா நீண்ட நாள் தங்க வைக்கிறதுக்கு அது இருக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா முளை வரக்கூடிய பகுதின்றதுனால நீண்ட நாள் தங்காது. விதை பகுதி எனக்கு வேணான்றவங்க அந்த தண்ணியில் விதைகள் தங்கி இருக்கும், அதை நீங்கள் டிஸ்கார்ட் பண்ணிடலாம். நான் சேர்த்து தான் அரைக்க போகிறேன். முடிந்த அளவுக்கு தோலோடு சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க தோலோட கூட சேர்க்கலாம்.
இப்போ அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த காஞ்ச மிளகாயெல்லாம் காம்பு நீக்கிடுங்க. நான் ஒரு 12 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அவிச்ச புளி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். கல்லுப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். கல்லுப்பு முடிந்த அளவுக்கு கல்லுப்பு சேருங்க. சால்ட் தவிர்க்க பாருங்கள். நீண்ட நாள் தங்கக்கூடிய தொக்கு வகைகள், ஊறுகாய் வகைகள் எல்லாம் கல்லுப்பு சேர்த்து தான் கண்டிப்பாக செய்யணும்.
சேர்த்து கொர கொரப்பாக ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் நாம் அவிச்சு வச்சுருக்கிற தக்காளி எல்லாத்தையுமே அதை சேர்த்துருங்க. நான் இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே தான் இதில் நான் சேர்த்துட்றேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது, அப்படியே நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். உப்பு, புளி, காரம் எல்லாமே இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து காஞ்ச மிளகாய் கொஞ்சம் குறைவாக இருந்த மாதிரி இருந்தது. கூடுதலாக ஒரு 3 மிளகாய் சேர்த்து அரைச்சேன் மறுபடியும். அப்போ எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உப்பு, புளி, காரம் எல்லாம் சரியாகவே இருந்துச்சு. காஞ்ச மிளகாய் இல்லைன்றவங்க நீங்கள் வெறும் மிளகாய் தூள் சேர்த்து அரைச்சிக்கலாம் தாராளமாக. ஆனால் இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் அவிச்சு சேர்த்து அரைக்கும் போது இந்த நிறமும் நல்லா இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற வெறும் மிளகாய் தூளை விட இது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான். நமக்கு சுத்தமான மிளகாய் கிடைக்கிது, அதில் எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் இந்த தொக்கு நீண்ட நாளுக்கு இருக்கிறதுக்கும் ஒரு ஏதுவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் இருக்கிறது அந்த மூடியில் இருக்கிறதெல்லாம் வழித்து போட்டுருங்க, கையிலே வழித்து போட்டுருங்க. தண்ணீர் மட்டும் சேர்த்துறாதீங்க. அந்த மிக்சி ஜார்லெல்லாம் தண்ணீர் கலந்து அதை எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு சட்னியில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் கடுகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அலசி தண்ணீர் வடித்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, நீங்கள் பொடிசாக வேணும்னா நறுக்கி கூட எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, பெரிய பல்லாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். இடித்து சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க இடித்து வச்சுக்கலாம். இதுதான் மிச்ச காஞ்ச மிளகாய், நான் அதை எடுத்து வச்சுட்டேன். தாளிக்கும் போது காஞ்ச மிளகாய் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை சேர்த்து கூட தாளிக்கலாம். நான் சேர்க்கலை. இப்போ வறுக்கிறதுக்கு பேன் சூடு பண்ணி 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் மல்லி விதை, அரை ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட், வெறும் வாணலிலேயே இதை வந்து வறுத்துடணும். கடுகு வந்து பொரிய ஆரம்பிக்கும். கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது இந்த வெந்தயமும் நிறம் மாறிடும், நல்ல கோல்டன் ப்ரௌனுக்கு. மற்றதெல்லாம் வருந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து ஆற வச்சு கொரகொரப்பான பொடியை அரைச்சிடணும். இதுதான் நம்ம ஊறுகாய் பொடி. அதாவது ஊறுகாய்க்கு நம்ம கடுகு வெந்தயம் மட்டும் சேர்ப்போம். இதுக்கு வந்து இதெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது நல்லா ஒரு கூடுதல் மனம் சுவை எல்லாமே இருக்கும். இல்லை எனக்கு இந்த பொடி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட செய்யலாம். இது சேர்க்கும் போது இன்னும் கூடுதலான மனமும் சுவையும் நமக்கு இருக்கும். இந்த பொடி பாருங்கள், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இதை நம்ம மொத்தமாகவே சேர்க்கலாம். இப்போ அதே வாணலியை சூடு பண்ணிவிடுங்க. ஒரு 200லேருந்து 250 ml வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்க்கணும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறது இந்த தொக்கு வகைகள் தான் நமக்கு நல்லது. இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் கடலெண்ணெய் சேர்த்து செய்துக்கலாம். எண்ணெய் பாதி அளவுக்கு சூடான உடனே நீங்கள் கடுகு சேர்த்துடணும். எண்ணெய் முழுதாக சூடானதுக்கப்புறம் சேர்க்காதீங்க. கடுகு வந்து தீய ஆரம்பிக்கும், இதோடைய மனம் வந்து மாறிடும். அதனால் எந்த தொக்கு வகையாக இருந்தாலுமே எண்ணெய் பாதி சூடான உடனே நம்ம தாளிக்க வேண்டிய பொருளை ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடணும். கடுகு சேர்த்து கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது மல்லி விதை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. மல்லி விதை அந்த தொக்கு கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு மனம் கொடுக்கும். இப்போ இந்த மல்லி விதை பொரியும் போதே நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த பூண்டு நான் நறுக்கி தான் வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். தட்டி சேர்க்கணும்னு நினச்சா நீங்கள் தட்டி சேர்க்கலாம். ரெண்டுமே வேறு வேறு மனம் கொடுக்கும். எது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி தாராளமாக செய்யலாம். பூண்டில் இருக்கிற ஈரத்தன்மை முழுவதுமாக போயிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் பூண்டை வந்து வதக்கிடுங்க. இப்போ இஞ்சி, துருவின இஞ்சி இல்லைன்னா பொடியதாக நறுக்கின இஞ்சி சேர்க்கலாம். இதில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து அந்த ஈரத்தன்மை போய் அந்த எண்ணெயோட சலசலப்பு வந்து அடங்கணும். இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்குற நேரத்தில் நம்ம பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயத்தை வெறும் வானிலையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்து பொடிச்சு சேருங்க. பொடியாக இருந்தால் இப்படி நேரடியாக சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் இதை சேர்த்து கலந்துட்டு சும்மா 5-5 செகண்டு தான். அதுக்கப்புறமா இந்த ஊறுகாய் பொடி இதை நான் அப்படியே சேர்த்துட்றேன். இதையும் சேர்த்து ஒரு 5 செகண்ட் டாஸ் பண்ணிங்கன்னா போதும். அதுக்கு மேலே இதை வறுக்கக்கூடாது. ரொம்ப நேரம் எதை செய்தாலுமே தீயல் வாடை வந்துடும். இதை டாஸ் பண்ணிவிட்டு நாம் இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை அதில் சேர்த்துடலாம். பாருங்கள், அதோடைய ஒரிஜினல் நிறமே இதுதான். இந்த அளவுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும் நாம் இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் அவிச்சு செய்யும் போது. நம்ம கடையில் வாங்குகிற வெறும் மிளகாய் தூளில் கண்டிப்பாக கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுறாங்க. முடிந்தவரை அதை தவிர்க்க பாருங்கள். அது வாங்காத பட்சத்தில் எனக்கு பொடி இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி அவிச்சிட்டு அரைச்சி சேருங்க. எல்லாத்துலேயுமே நீங்கள் சேர்க்கலாம் காஞ்ச மிளகாவே இந்த மாதிரி.
சேர்த்து நல்லா நம்ம கிண்ட வேண்டியது தான் மிச்சம். இந்த எண்ணெய் நல்லா இழுத்து படிப்படியாக அது எண்ணெய் வந்து வெளியிடணும். இந்த கிண்டுற ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் போல் விட்டுறாதீங்க, அடி பிடிக்கும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 செகண்ட் 5 செகண்ட் விட்டு விட்டு கிண்டுங்க. Low flame medium flame adjust பண்ணி பண்ணி கிண்டுங்க. நம்மளோட KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் இதே மாதிரி மிளகு தொக்கு, இஞ்சி தொக்கு, நெல்லிக்காய் தொக்கு இப்போ ரீசெண்டாக போட்டிருக்கோம். இதற்கு முன்னாடி இந்த பிரண்டை தொக்கு, கருவேப்பிலை தொக்கு எல்லாமே போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி மருத்துவ குணமுள்ள தொக்கு வகைகளை நீங்கள் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா சாதத்தில் சேர்த்து தினம் ஒரு தொக்கு வீதம் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு 4 பிடி சாதம் சாப்பிட்டா போதும். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நமக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். மேலும் இதில் எல்லா பொருளுமே டைஜஷனுக்கு ஆகக்கூடிய பொருள்கள், நோய் எதிர்ப்பு சத்து கொடுக்கக்கூடிய பொருள்கள், நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறோம். இது வந்து நமக்கு இந்த தொற்றுகளால் வரக்கூடிய நோய்களை வரவிடாமல் தடுக்கும். அதனால் இது ஒரு ப்ரிகாஷியஸாக நாம் எப்போவுமே இந்த மாதிரி சில மருத்துவ குணம் உடைய தொக்கு வகைகளை வீட்டில் செய்து வச்சுக்கலாம். இப்போ இந்த தொக்கில் நாட்டு சர்க்கரை வெல்லம் வேணும்னா 2 ஸ்பூன் சேர்த்து நீங்கள் கடைசியாக கிண்டலாம். எனக்கு இந்த தக்காளியே நல்ல இனிப்பு சுவை இருந்ததுனால நான் நாட்டு சர்க்கரை இதில் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்கு செய்கிறேன், இல்லை ஒரு 10 நாளைக்கு மட்டும் இருந்தால் போதும்னா நீங்கள் குறைவான எண்ணெய் சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கும் போதே நாம் எடுத்து பயன்படுத்தலாம். அதே சுவை இருக்கும். இல்லை நான் நீண்ட நாள் வைத்திருக்க போகிறேன், வெளியூரில் இருக்கிற என் பிள்ளைகளுக்கு கொடுத்து அனுப்ப போகிறேன், இல்லை வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படியெல்லாம் நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூடுதலாக வச்சு வதக்குங்க. கண்டிப்பாக இதோடைய வதங்குற நேரம் 12லேருந்து 15 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இதையே தக்காளியை வதக்கியும் செய்யலாம். அந்த வதக்கி செய்கிறது நம்ம 2 தடவை வதக்குற மாதிரி இருக்கும். அதனால தான் அவிச்சு எடுத்து செய்கிறோம். இதுவுமே கெட்டு போகாது. அதிகமாக செய்யணும்னு நினைக்கிறவங்க தக்காளியை நறுக்கி அந்த வெள்ளை பகுதியை எடுத்துகிட்டு வெயிலில் நல்லா உணர்த்திடுவாங்க. அதுக்கப்புறமா இந்த ப்ராசஸ் எல்லாம் செய்யலாம். இப்போ சுடு சாதத்தில் சேர்த்து கொஞ்சம் நெய் சேர்த்து இதே அவிச்ச துவரம் பருப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே நமக்கு வந்து தோணாது, அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சுவையாக இருக்கும். நல்லா ஆற விட்டுடுங்க இந்த தொக்கு. ஆறின பிறகு நீங்கள் கண்ணாடி பாட்டில் இல்லை பீங்கான் ஜாடி இல்லை ஈரமே இல்லாத ஏதோ ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஈரம் இல்லாத கரண்டியை போட்டு பயன்படுத்துங்க.
வெளியே ரூம் டெம்பரேச்சரில் கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் சுவை மாறாமல் இருக்கும். ரெஃப்ரிஜரேட் பண்ணால் 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சு பயன்படுத்தலாம். பிடிச்சிருந்தால் செய்து பாருங்கள். KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கும் உங்கள் ஆதரவை தரலாம். நன்றி.